காட்டன் பெயிண்டிங் ஷர்ட்டுகள் பெயிண்டிங் செலப்ரேஷன் வந்து எந்த மாதிரி படிச்சாங்க என்ன தெரிஞ்சாங்க அப்படின்னா நன்றி மறப்ப மாட்டோம் அதனாலதான் பாஜக கூட நாங்க வந்து கூட்டிக்கிட்டு இருக்கோம் ஏன்னா அதிமுகாலே அவர் அவங்க தான் இருக்கார் ஆனா அதே அவங்க தான் முன்னால் வந்து பாஜக கூடிய மாதிரி எந்த கூட்டமும் இல்லைன்னா இப்ப அவருடைய மாறுபட்ட கருத்து எப்படி பாருங்க அதாவது நன்றி மறப்பது நன்றன்று நன்ற அல்லது அன்றைய மறப்பது நன்று என்று யாரு பேசுறா சாத்தான் வேலைக்கிற மாதிரி இருக்கு சொல்லுவாங்களே நம்ம வீட்டில் ஊரில்லாம் சாத்தான் வேதம் ஓதுகிறதுன்னு அது மாதிரி திருவள்ளுவர் ஐயன் திருவள்ளுவரெல்லாம் எழுத்து பேசுகிறார் அதாவது மற்ற கட்சியை சேர்ந்தவர்களோ தமிழ்நாட்டு மக்களோ முட்டாள்கள்னு நினைக்கிறாங்க அவங்களுக்குலாம் எதையும் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறாங்க நன்றியை பற்றி யார் பேசுது துரோகத்தை தவிர வேறு எதையுமே தெரியாத பழனிசாமி பேசுகிறார் அவர் பேசுறதுல முதல்ல அவர் என்ன பேசுகிறாரு அம்மாவுடைய ஆட்சிய கலைக்க முற்பட்ட போது பாஜக வந்து காப்பாத்து சொல்றாரு அதே தவறு உங்க எல்லாருக்கும் தெரியும் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு சின்னம்மா பள்ளி பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தார் அவரை மாற்றிவிட்டு சின்னம்மா அவர்களை முதலமைச்சராக எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் சேர்ந்து கவர்னர்கிட்ட போய் லெட்டர் கொடுத்தோம் அந்த நேரத்தில் தான் உங்களுக்கு பதினாலாம் தேதி தள்ளி போட்டார் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வச்சு அதுக்கு இடையில தான் அண்ணன் பன்னீர்செல்வம் தர்மயுத்தம் தொடங்கி போனார் அப்பொழுது திமுக கொண்டு வந்த நம்பிக்கை தீர்மானத்தை பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் கரெக்டா அப்ப பன்னீர்செல்வம் அவர்களுக்கு பின்னாடி யார் இருந்தாங்கன்னு உலகத்துக்கே தெரியும் தர்மயுத்தத்துக்கு பின்னாடி யார் இருந்தாலும் சில பேர் ஓப்பரவே சொல்லியிருக்காங்க நான் சொல்றது எவ்வளவு தவறா பேசுறாரு பாருங்க அன்றைக்கு ஓட்டெடுப்புல இவரை காப்பாற்றிய நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் அவர்களில் பதினெட்டு பேர் பிற்பாடு பழனிசாமியின் செயல்பாடு சரியில்லைன்னா முதலமைச்சர் பழனிசாமியை தான் அவங்க கவர்ன்கிட்ட போய் மனு கொடுத்தாங்க அவங்க ஒன்று கவுக்கணும்னு போல அண்ண பொய் மூட்ட பழனிசாமியோடைய தவறான ஆட்சி முறைக்கு அம்மாவர்கள் ஆட்சி முறையிலிருந்து விலகி செல்வதாக தான் அம்மாவர்கள் பாதியிலிருந்து விலகி செல்வதாக தான் அந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்தாங்க அது கவிர்க்கானது இல்லை பழனிசாமி மாற்ற வேண்டும் எங்களுக்கு முதல்வர் மேல அதிருப்தி அதனால் மீண்டும் எங்களுக்கு வாக்கெடுப்பு நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும் பிப்ரவரி பதினைஞ்சாம் தேதிய வாக்கெடுப்பை திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்போ ஒன்றும் பாஜகவோ மத்திய அரசோ அவரை காப்பாற்றலை அன்றைக்கு பன்னீர்செல்வம் பிரச்சனைக்கு காரணம் என்ன என்பதே பழனிசாமி உட்பட தமிழ்நாட்டு மக்கள் எல்லோருக்கும் தெரியும் ஏன்னா அன்றைக்கு திரு பன்னீர்செல்வம் அவர்கள் ஏழாம் தேதி வரைக்கும் எங்களோட இருந்துட்டு போய் தர்மபுரித்திரம் நடத்துனது நான் சொல்லி தான் அங்க போய் இருந்தார்னு ஒரு பெரியவர் சொன்னார் அவருக்கு பின்னணியில் யார் இருந்தாங்கன்னு தெரியும் ஆனால் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி நடந்த அந்த வாக்கெடுப்பில் அவர் வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்த நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்றைக்கு யார் பேச்சை கேட்டு வாக்களித்தார்கள் அதை அவர் மறந்துடுறார் கணக்காக வாக்களிச்சிருப்பாங்க அந்த மாபெரும் தலைவனுக்காக அதுக்கு முன்னாடி அந்த கூவத்தூர்ல எங்க சித்தி டெல்லிக்கு போறதுக்கு பெங்களூருக்கு போவதுக்கு முன்னாடி அவரை தேர்ந்தெடுக்கணும்னு முடிவு பண்ணப்ப என்ன சொன்னார் திருப்பி சொல்றேன் என்ன முன்னாடியே நான் தான் சிஎம் கேண்டிடேட்னு சொல்லிடாதீங்க நிறைய பேர் கையெழுத்து போட மாட்டாங்க அதனால் கையெழுத்துலாம் வாங்கிட்டே பேர் சொன்னது பழனிசாமி இதை நான் முன்னையே சொல்லியிருக்கேன் அதுக்கு பிறகு எங்கள் சித்தி பெங்களூர் போனதுக்கப்புறம் அந்த வாக்கெடுப்பு நடந்தப்ப சட்டமன்றத்தில் நம்பிக்கை இல்லாத நடந்தப்போ நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் பிச்சுக்கிட்டு போக இருந்தாங்க அவங்களெல்லாம் யார் தடுத்து நிறுத்தியது தாண்டி குச்சி ஒன்றுனர் பழனிசாமின்னா நாங்கள் இருக்க மாட்டோம் சொல்கிறாங்க அப்ப அந்த வாக்கெடுப்பில் அவரை காப்பாற்றிய நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வமும் பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்களும் எதிராக திமுகவை சேர்ந்து வாக்களித்த பொழுது இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் பதினெட்டு பேர் தான் திருப்பி போய் மனு கொடுத்தாங்க பாஜக இரண்டாவது முறை இவர் என்ன நீக்கிறப்ப டெல்லி சொல்லிதான் அந்த அண்ணனை நீக்கிட்டோம் அப்படின்னு இவர்ட்ட கூட சொல்லிருக்க இவர் போய் கேட்டிருக்காரு எதற்கு நீங்க வந்து நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏல ஒருத்தர் இவர் போய் எதுக்கு நீங்க எதுக்கு எல்லாம் விட்டு நிக்கிறீங்கன்னு கேட்டது டெல்லி வந்து ஆட்சி போயிடும் சொல்லுங்க டெல்லி வந்து அவர் நின்றாருன்னா ஆட்சியராக நிற்காதுன்னு சொல்கிறதுனால அவரை வேற வழி இல்லாமல் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லுங்க எப்படி எல்லாம் போய் பேசுறாரு பாருங்க பள்ளிக்காரு இவர் என்னை கட்சியை விட்டு நீங்கிட்டு திடீர் திருப்பி அமைச்சர்கள் வந்து ஏப்ரல் பதினேழாம் தேதி ஆர்கே நகர் சட்டமன்ற பொறுத்த நின்னதுக்கு அப்புறம் என்ன திடீர்னு இருந்தபடி வந்து எங்கள் கட்சியை விட்டு நீக்கிட்டு ஒரு கவுக்கம் மேற்பட்டோம்மா அதற்கு முன்பு கொதித்திருந்த இவர் போன்ற பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனிசாமியை மாற்ற வேண்டும் என்று தான் அவர்கள் கவர்னர்கிட்ட பழக்க வச்சாங்க அந்த மனு இன்னும் இருக்கு அது அவர்கிட்ட இருக்கும் அவர் அவசர அவசரமாக சபாநாயகரை வச்சு இவங்களைலாம் பதவி வைக்க செஞ்சார் அதாவது ஆட்சியை காப்பாற்றிய பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை எம்எல்ஏ பதவி நீக்கியது பழனிசாமி அதனால நன்றிக்கும் அவருக்கு சம்பந்தம் இல்ல அது போல பிஜேபிக்கு நான் நன்றியா இருப்பேன்னு சொல்றாரு இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னரே எஸ்டிபிஐ மாநாட்டில் என்ன பேசினார் இருபத்தி நாலு தேர்தல் மாத்திரம் இல்ல பாராளுமன்ற தேர்தல் மாத்திரம் இல்ல இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல நான் பிஜேபிக்கு கூட்டணிக்கு செல்ல மாட்டேன் டெல்லியில போய் இருபத்தி நாலு சட்டமன்ற பாராளுமன்ற பொது தேர்தலுக்கு முன்னாடி அவங்க தேசிய ஜனநாயக கூட்டத்துல வரும்போது மோடி அவர்களுக்கு வலது போற முக்காந்துட்டு திருப்பி ஓடி வந்தவர் பழனிச்சாமி இன்றைக்கு பவுலா காமிக்கிறார் அது மாதிரி இன்னைக்கு பேசுறப்பயும் பன்னீர்செல்வத்தை இவரை சேர்த்து வைத்தது யார் என்று பன்னீர்செல்வமே சொல்லியிருக்காரு மோடி அவர்கள் சொன்னதுனால தான் நான் மீண்டும் வந்தேன் கவர்னர் அவர்கள் இவர்களை கை போட்டு வச்சு துறைமு அவர் பதினோரு எம்எல்ஏக்கள் தான் இவர் ஆட்சி காப்பாற்றப்பட்டது அதை எப்படியெல்லாம் எங்களுக்கு துரோகம் செய்தவரை திருப்பி சேர்த்துக்கிட்டார் அவர் பெரிய படுத்து பண்ணி என்னமா கட்சி ஆரம்பிச்சு என்ன எழுவத்தி இருந்து இடத்துல ஒரு மாதிரி பேசுறாரு மற்றவர்களால் அவர் வந்து தேர்தலில் இருந்து ஜெயிச்சு முதல்தான் முதலமைச்சர் வேட்பாளர் ஜெயிச்சு வந்தாரா எப்படி எல்லாம் புருடா விடுறாரு நேற்று தீரில் அடுத்தது அவர் தன்னை ஒற்றை தலைமையை மாத்திக்கணும்னு நினைச்சப்ப பன்னீர்செல்வம் அதை எதிர்க்கிறாரு அதனால வெளியேறார் இன்னொன்று நேற்று பேசுறப்ப சொல்றாரு நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன் நான் வந்து எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம் பேசுறது இப்போ போய் டெல்லி போய் ஆதரவு கிட்ட வேண்டிய அவசியம் என்ன அன்றைக்கி டெல்லிக்கு போனார் மார்ச் மாதம் நான் அங்கேருந்து எங்கள் த டெல்லியில் உள்ள தலைமை கழக கட்டிடத்தை பார்க்க போகிறேன்னு போயிட்டு ஆறு கார்கள் மாறி திருட்டுத்தனமாக போய் ஹோம் பார்த்துட்டு வந்த பழனிசாமி சரியா தானே அதுக்கப்புறம் இன்றைக்கு அவர் என்னென்ன புருடா அவுட்லாம் பேசிகிட்டு இருக்கார் ஆனால் அவருக்கு ஆதரவாக சில ஊடகவியலாளர்கள் அவருக்கு தூக்கி தோல்ல தூக்கிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கு பழனிச்சாமி யாரோட கூட்டணி இருக்காரு அவரும் பிஜேபி தான் இருக்கு ஏற்கனவே பாமக இருந்துச்சு தேமுதிமுக இருந்துச்சு ஆளுங்கட்சியா இருந்தாங்க பணபலம் நிறைய இருந்தது அத்தனையும் இருந்து ஆளுங்கட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்களால ஆட்சிக்கு வர முடியல எத்தனை ஆயிரம் கோடி செலவு பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இந்த பகுதியில எல்லாம் இத்தனை தொகுதிகள்ல ஜெயிச்சாங்க யாரார் ஜெயிச்சாங்க எதன் மூலம் ஜெயிச்சாங்கன்னு தெரியும் இந்த பகுதியில் நமது டெல்டாவுடைய வேதாரண்யம் நன்னிலம் இங்கே வரத்தராடு வரத்தராடு அங்கே இது விஜயபாஸ்கர் நாலு பேர் தான் ஜெயிச்சாங்க நாலு பேர் எதுனால ஜெயிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும் அதுபோல் அவங்க இந்த தென் மண்டலத்தில் கொங்கு மண்டலத்தில் இவர்களை ஏமாந்து மக்கள் வாக்களித்தவர்கள் பாராளுமன்றத்தில் என்ன பண்ணாங்கன்னு தெரியும் பழனிசாமி யாரையும் ஏமாற்ற முடியாது அவருக்கு காவடி தூக்கம் சில ஊடகவியலாளர்கள் யோசிக்கணும் நீங்க வேணா அவரு காவடி தூக்குங்க அதுக்காக அடுத்தவங்க மேல நீங்க பழனிசாமி காந்தியோட பேசிட்டு மற்றவர்களை தாக்கி பேசுற உங்களை நாங்கள் தாக்க ஆரம்பிச்சோம்னா நீங்க முக்காடு போட்டுட்டு வெளியில வர முடியாது அதுதான் உண்மை நான் ஊடகத்துல தன்னிட்ட யூடியூப் இருக்குன்னு சொல்லிட்டு எதை வேணாலும் பேசுறது இவர் ஏப்ரல் பன்னெண்டே வெளில போயிருக்கலாம் அப்படின்னு சொல்றது நாங்க என்னைக்கு போடுவோம் எங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லப்பட்டது எங்கள் நலம் பெருமைகள் நீங்கள் விரும்புகின்ற முதலமைச்சர் வேட்பாளர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு பாஜகவுக்கு நன்றையா இருப்பேன்னு சொல்லிட்டு திரு செங்கோட்டையன் அவர்களை மறைமுகமாக குற்றம் சாட்டுகின்ற விதமாக சில கைக்கூலிகள் செயல்படுகிறார்கள் சொல்றாரு யாரு யாரு இப்ப வந்து செங்கோட்டையன் யாரோட கைக்கூலின்னு சொல்றாரு டிடிவி தீரனோட கைக்கூலியா இல்ல ஓபிஎஸோட கைக்கூலியா அவர் யாரை அடிக்கடி போய் சந்திக்கிறாரு எங்க போய் சந்திக்கிறாரு கரெக்டா அதனால பழனிசாமி முன்னுக்கு பின் முரணாக பேசுவது அவர் தோல்வி பயத்தில் உலர்வது தெரிகிறது உறுதியாக இந்த தேர்தலில் பழனிசாமி தோற்கடிக்கப்படுவார் அதுக்கு அதில் கூட்டணியில் உள்ளவர்கள் தான் யோசிக்கிறேன் ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக பழனிசாமி புறங்க தள்ளுவார்கள் இதுதான் உண்மை இன்னொன்று எந்த காரணத்தை கொண்டு துரோகத்தை ஏற்றுக்கொண்டு நாங்கள் அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் எப்படி அந்த கூட்டணியில் இருக்க முடியும் இப்ப என்ன இருப்பார பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர் உங்களுக்கெல்லாம் தெரியும் அவர் என்ன காரணத்துக்காக விளையாண்டார் எதனாலும் இன்னும் தெரியும் இன்னைக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக அவர் தன்னுடைய அரசியல் படத்தை தொடங்குகிறார் என்பது தெரியும் அதனால பழனிசாமி போன்றவர்கள் பதற்றுவதையெல்லாம் பெருசாக எடுத்துட்டு கேட்க வேணாம் அது வேண்டாம் டெல்லியில் உள்ளவர்கள் வேண்டுமானால் அந்த இருபது சதவீதம் பெருசாக தெரியலாம் அந்த இருபது சதவீதம் இந்த முறை பத்து சதவீதம் கீழே குறைய போகிறது என்பதாக உண்மை இரட்டைலையை வைத்துக்கொண்டு பண பணத்தை வைத்துக்கொண்டு அவர் இன்றைக்கு இருபத்தி ஒன்று தேர்தலில் அந்த அளவுக்கு அவரால் பெற முடிந்தது இந்த தேர்தலில் அதுவும் முடியாது என்பதுதான் உண்மை அது இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் பலரும் அவர் சொன்னார் பிரம்மாண்டமான கட்சி வரும்போதுன்னு ஒரு சமயம் நான் நடிச்சிக்கிட்டு இருந்தேன் ராஜபக்ஷ இருக்கார்ல அவருடைய கட்சி இங்கே ஆரம்பிக்கலாம் இல்லை இப்போ சிலோனில் ஒரு கவர்மெண்ட் வந்திருக்க புது கட்சி அது வேணால் கூட்டணி வைக்கலாம் வேறு யாரும் வர தெரியும் உங்களுக்கு நான்கு கூட்டணிகள் அமைன்னு அதான் சொன்னேன் திமுக தலைமையில் ஒரு கூட்டணி என்டிஏ கூட்டணி விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி நாம் தமிழர் கட்சி முன்னெல்லாம் தனியாக அனுப்ப அவரும் இந்த முறை கூட்டணிக்கான மனதில் இருக்காருன்னு எனக்கு தெரியும் அதனால் நான்கு கூட்டணி வரும் அதனால் பழனிசாமி இந்த முறை படுபாதி தள்ளப்படுவார் அங்கு உள்ளவர்கள் இன்னும் டெல்லியில் உள்ளவங்க டிடிவியை சரிபட்டுவாங்க அவர் நம்ம கூட வந்துடுவார் அப்படின்னு அவங்க பகல் கனவு கண்டால் உண்மையிலேயே இந்த முறை அவர்கள் சாரி நீங்கள் தோற்றால் அதற்கு நாங்கள் காரணமல்ல அம்மா அவர்களின் கட்சி தோற்றால் அதற்கு டிடி தினம் எங்களைச் சேர்ந்தவர்களோட காரணமில்லை நீங்கள் தவறு எதை அதை திருத்திக் கொள்ள முடிய திருத்திக் கொள்ளவில்லை என்றால் அது எங்களுடைய தவறல்ல உங்களுடைய தவறு ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலிகை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்